meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அரசியல்வாதி சரியாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டாங்க. அதாவது அறகலையின் போது தீ ஊட்டப்பட்ட சேதப்படுத்தப்பட்ட வீடுகளுக்கான நட்ட ஈடு அரசியல்வாதிகள் பெற்றிருக்கிறாங்க. அது குறித்து தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க நான் கதைக்க போறேன் உங்களோட. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதை வந்து நட்ட வீடுன்னு சொல்றதா இல்ல மொத்த வீட்டோட பொறுமதின்னு சொல்றதா அப்படின்ற ஒரு கேள்வி இதை பார்த்ததுக்கு அப்புறம் இருந்துச்சு. முதல்ல இவங்களுக்கு கிடைச்ச நட்ட ஈடு என்ன, அந்த தொகை என்ன, யார் யாருக்கு கிடைச்சது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நாங்கள் முதல்ல பார்த்துருவோம். கபிலனுவன் அத்துக்கோரல ஐந்து லட்சத்தி நாலாயிரம், விமலவீர திசாநாயக்க ஐந்து லட்சத்தி ஐம்பதினாயிரம், கீதா குமாரசிங்க ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம், ஜனக திஸ்ஸக்குட்டியாராச்சி ஒன்று தசம் ஒன்று நான்கு மூன்று மில்லியன், குணபால ரத்னசேகர ஒன்று தசம் நாலு ஒன்று இரண்டு மில்லியன், பிரேமநாத் சி தொலவத்த ரெண்டு தசம் மூணு மில்லியன், பிரியங்க ஜெயரத்ன ரெண்டு தசம் மூணு நான்கு எட்டு மில்லியன், சம்பத் அத்துக்கோரல ரெண்டு தசம் ஐந்து நான்கு மில்லியன் ரூபாய், ஜெயந்த கெடகொட ரெண்டு தசம் எட்டு ஒன்று நான்கு மில்லியன் ரூபாய், விமல் வீரவன்ச ரெண்டு தசம் ஒன்பது ஐந்து நான்கு ரூபாய் மில்லியன் ரூபாய், பேராசிரியர் ஜன்ன ஜெயசுமன முஸ்லிம் சமூகம் இவரை மறந்திருக்காது மூன்று தசம் மூன்று மூன்று நான்கு மில்லியன் ரூபாய், அகில எல்லாவல மூணு தசம் ஐந்து ஐந்து நான்கு மில்லியன் ரூபாய், சந்திம வீரக்கொடி ஆறு தசம் ஒன்பது நான்கு எட்டு மில்லியன் ரூபாய், அசோக பிரியந்த ஏழு தசம் இரண்டு ஒன்பது ஐந்து மில்லியன், சமன் சமன் பிரிய ஹேரத் பத்து தசம் ஐந்து இரண்டு மில்லியன் ரூபாய், ஜனக பண்டார தென்னக்கோன் பத்து தசம் ஐந்து ஐந்து மில்லியன் ரூபாய், ரோஹித அபே குணவர்தன பதினொன்று தசம் ஆறு நான்கு மில்லியன் ரூபாய், டாக்டர் சீதா அரம்பே போல பதிமூணு தசம் ஏழு எட்டு மில்லியன் ரூபாய், சஹான் பிரதீப் பதினேழு தசம் ஒன்று மூணு மில்லியன் ரூபாய், ஷஹான் சேமசிங்க பதினெட்டு தசம் ஐந்து ஒன்று மில்லியன் ரூபாய், இந்திக அனுருத்த பத்தொன்பது தசம் ஐந்து ஐந்து மில்லியன், மிலான் ஜெயதிலக இருபத்தி ரெண்டு தசம் மூன்று மில்லியன் ரூபாய், டாக்டர் ரமேஷ் பத்திரன இருபத்தெட்டு தசம் ஒன்று மில்லியன் ரூபாய், துமிந்த திசாநாயக்க இருபத்தெட்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய், கனக ஹேரத் இருபத்தொன்பது தசம் இரண்டு மில்லியன், டிபி ஹேரத் முப்பத்தி ரெண்டு தசம் ஒரு மில்லியன், பிரசன்ன ரணவீர முப்பத்தி ரெண்டு தசம் ஏழு மில்லியன், டபிள்யூ டி வீரசிங்க முப்பத்தி ஏழு தசம் ரெண்டு மில்லியன், சாந்த பண்டார முப்பத்தொன்பது தசம் ஒரு மில்லியன், சனத் நிஷாந்த நாற்பத்தி ரெண்டு தசம் ஏழு மில்லியன் ரூபாய், சிரிப்பால கம்லத் ஐம்பது தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய், அருந்திக்க பெர்னாண்டோ ஐம்பத்தி ஐந்து தசம் ரெண்டு மில்லியன், சுமித் உடுகும்புர ஐம்பத்தைந்து தசம் ஒன்பது மில்லியன், பிரசன்ன ரணதுங்க ஐம்பத்தாறு தசம் ஒரு மில்லியன், கோகிலா குணவர்தன ஐம்பத்தெட்டு தசம் ஏழு மில்லியன், மொஹான் பீத சில்வா அறுபது தசம் ஒரு மில்லியன், நிமல் லான்சா அறுபத்தொன்பது தசம் ரெண்டு மில்லியன், அலி சப்ரி ரஹீம் எழுபது தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய், காமி லொக்குகி எழுபத்தி நாலு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய், ஜோன்சன் பெர்னாண்டோ தொண்ணூத்தி மூணு தசம் நாலு மில்லியன் ரூபாய், கெஹலி ரம்புக்வெல்ல உச்சபட்சமாக அவருக்கு தான் கிடைச்சிருக்குது தொண்ணூத்தஞ்சு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட ஒன்பதரை கோடி. இந்த கணக்கை பார்க்கும்போது இது நட்ட ஈடா இல்ல மொத்த ஈடா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு நட்டஈடு கிடைக்கணும், அதுல மாற்று கருத்துல. இங்க நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, சாமானிய மனிதர்கள் விஷயத்துல இந்த நட்டஈடு ஏன் எட்டாக்கனியாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அந்த ஒரு விஷயத்தை தேடி பார்க்கிற நேரத்துல இன்னைக்கு நாட்டினுடைய கட்டமைப்பு பொருளாதார நெருக்கடியெல்லாம் பார்க்கிற நேரம் இவங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த இழப்பீடு உண்மையிலே தேவைதானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. காரணம், இன்றைய பொருளாதார நெருக்கடியை பார்க்கின்ற போது சாமானிய மக்களுடைய வாழ்க்கை எல்லா பகுதியிலும் பாதிக்கப்பட்டிருக்குது. எந்த வகையிலும் அவங்களுக்கான நிவாரணங்கள் லேசாக கிடைக்கிறதும் இல்லை, திருப்தியா கிடைக்கிறதும் இல்லை. இதோட மொத்த கோடி என்ன தெரியுமா? நூத்தி இருபத்தஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ரூபாய். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு அரை மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்குற சல்லி. நட்டீடு கொடுத்ததுல எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை, எந்த ஆத்திரமும் இல்லை, எந்த பொறாமையும் இல்லை. ஆனா சாமானிய மனித விஷயத்துல இவைகள் நடக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை என்பதை தவிர வேற எந்த பதிலும் கிடையாது. உச்சபட்சமாக வந்து ஒரு மனிதன் இறந்தாலே நட்டஈடு வந்து ரெண்டரை லட்சம் தான் அனர்த்த முகாமைத்துவத்தினுடைய சட்ட வாக்கத்தின்படி. அப்படியாக இருந்தா எப்படி ஒன்பதரை கோடி வரைக்கும், ஒன்பது கோடி வரைக்கும், எட்டு கோடி வரைக்கும் இவங்களுக்கான நட்டஈடு நிர்ணயம் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது இல்லையா? நமக்கு தெரியும், பாராளுமன்றத்துல ரவுஃப் ஹக்கீம் எம்பி அவங்க பேசும்போது சொன்னாங்க, சம்மாந்துறையில மதரசா மாணவர்கள் வெள்ளத்துல இறந்ததுக்காக வேண்டி ஒரு ஒரு மில்லியன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்ல நேரம் அரசு தரப்புல சொல்லப்பட்டுச்சு, நிச்சயமாக நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செஞ்சாச்சு, கேபினட் பத்திர ரெடி பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வீதம் நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவனோட வீட்டுக்கு வந்த கடிதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இழப்பீடாக மரணத்தின் போது இழப்பீடாக ரெண்டரை லட்சம் தான் எங்களை சட்டவாக்கத்துல இருக்குது, எதிர்காலத்துல பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கடிதத்தை தான் அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்படியாக இருந்தால் உச்சபட்சமாக இருந்தவனுக்கு ரெண்டரை லட்சமாக இருந்தால் இந்த வீட்டுகளுக்கான நட்டஈடு எப்படி கோடிக்கணக்கில் போச்சு? நான் நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க அவங்களோட காலத்துல இந்த நட்டஈடுக்கான கிளைம் எப்படியோ எழுதப்பட்டிருக்கணும், அது சம்பந்தமான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கணும் என்பதுதான் எமது பார்வை. இன்னைக்கு வந்து யானையினால மனிதன் இறக்குறது வந்து நூத்தி இருபது பேர் மரணிக்கிற மாதிரி ஆண்டுதோறும் நடக்கிற சம்பவத்தை பார்க்க முடியுது. இங்க யானை யானையினால இறந்த மனிதர்களுக்கு என்ன நட்டஈடு அரசு கொடுத்திருக்கு என்பது நமக்கு தெரியல. வருஷ வருஷம் உரிய நேரத்துல இந்த இழப்பீடு கொடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டா இல்லை என்பதுதான். உயிர் போனது மட்டும்தான். இங்க நட்டஈடை தாண்டி யானைகளோட கா யானைகளை கூட காட்டுக்கு சாய்க்கிற அதிகாரிகள் இல்லை என்பதுதான். கடந்த சில தினங்களை பார்க்க முடிந்தது. யானை விரட்டிச்சு ஓடி ஆத்துல பாஞ்சதுல அந்த மனுஷன் இறந்து போனாரு. யானை துரத்துச்சு பாதுகாப்புக்காக ஓடினவர் கிரண்வெளியில பட்டு அவர் இருந்தாரு. இப்படி சாமானிய மனிதர்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் எந்த உத்தரவாதமும் எந்த நட்டஈடும் இந்த நாட்டுல கிடைச்சதாக நமக்கு தெரியல. அப்படி கிடைக்கிறதாக இருந்தாலும் கல்லுல நார் உரிக்கிற மாதிரி தான் அந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. ஜனாதிபதி நிதியம் அது கூட அரசியல்வாதிக்கு லேசா கிடைச்சிருது. அதுல வந்து மிக முக்கியமான நோய்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தருவதாக சொல்லப்படுது. இன்னும் யாரு பெற்றாங்க, அதை எப்படி பெற்றாங்கன்ற அந்த கதைகள் கூட யாருக்குமே தெரியாம இருக்கு. ஆனா அரசியல்வாதி மூணு கோடி வரைக்கும் அந்த நிதியத்திலையும் பணம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு தெரியுது. அரசியல்வாதிக்கு மட்டும் அந்த கதவுகள் ஈஸியாக திறந்து கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. அடுத்த ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல திகன கலவரத்தை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம் இல்லையா? எத்தனையோ கடைகள் தீக்கிரையாக்கப்பட்டது, எத்தனை பள்ளி வாய்கள் உடைக்கப்பட்டது. ஆஹ் அப்பாவித்தனமாக ஒரு வாலிபன் போன்ல பேசிக்கொண்டே இறந்த சம்பவத்தை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே எல்லாம் இன்னும் விசாரணையை சரியாக முடிக்கல, இன்னும் விசாரணையை சரியாக தொடங்கல, அதுக்கான அறிக்கைகள் இன்னும் எதுவுமே இல்லை என்பதுதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு கொஞ்சம் மீட்டி பாருங்களேன். அழுத்கமை இனக்கலவரம், எத்தனை கடைகளை எரிச்சாங்க? எழுபத்தி ஒன்பது கடைகளை எரிச்சிங்க. என்ன நட்டீடு அரசு கொடுத்துட்டு நான்கு பேர் இறக்குற மாதிரி சம்பவம் ஆகி போச்சு. நாலு பேருக்கு என்ன நட்டீடு அரசு கொடுத்தது? பதினேழு பள்ளிகள் உடைக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது, வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டது. இப்படியான இழப்புகளுக்கெல்லாம் அரசு இன்னும் எந்த நிவாரணங்களை, திருப்திகரமான நிவாரணங்களை கொடுத்துச்சோ நட்டஈடு கொடுத்துச்சோ தெரியல. ஆனா அரசியல்வாதிக்கு மட்டும் பக்காவாக இவைகளெல்லாம் கிடைக்கிறத பார்க்க முடியுது. அதே போல விவசாயி அவனுடைய வாழ்க்கை அப்படி, மீனவன் அவனோட வாழ்க்கை அப்படி. திரும்பி கொஞ்சம் பாருங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒளிவில் பிரதேசத்துல ஒரு ஹார்பர் திறக்கப்பட்டது மக்கள் பாவனைக்காக, நாட்டுடைய வளமாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பாலமுன ஒளிவில் பிரதேசத்துல நூத்தி இருபத்தி எட்டு ஏக்கர் காணிகளை அந்த ஹார்பரை உருவாக்குறதுக்கு அரசு கைப்பற்றிருக்குது. நட்டஈடு கொடுத்ததாக சொல்லப்படுது, மாற்றீட்டு காணிகள் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதிலும் சில பேருக்கு கிடைக்கல விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே, வணிக துறைமுகம்னு சொல்லப்பட்டுச்சு, மீன்பிடி துறைமுகம்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அங்க இது எதுவுமே நடந்ததாக இல்லை. இதுக்கு மாற்றீடாக அங்க இருக்கின்ற பிரதேசத்துல இருக்கின்ற வளமான தோட்டங்கள், வளமான காணிகளை, அந்த நிலங்கள் எல்லாம் கடல் இப்ப உள்வாங்கி இருக்குது. கிட்டத்தட்ட அட்டாளச்சனை தொடங்கி பாலமுனை, ஒளிவில், அதே போல நிந்த ஊர், காரைதீவு, மாளிகைக்காடு, சாய்ந்த மருது, கல்முனை, பாண்டிருப்பு, மருதமுனை வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு கிலோமீட்டர் ஒரு நூறு மீட்டர் அல்லது ஒரு எழுபத்தஞ்சு மீட்டர் அகலத்துல பாருங்களேன், எத்தனை நூறு ஏக்கர் நீரோடு ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் அரசு கண்டுக்கிறதும் இல்லை. இது பற்றிய எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு அளவிடும் அரசுகிட்ட இல்லைன்னா பாருங்களேன், இதை பத்தி எந்த கணக்கெடுப்பும் கிடையாது. மக்கள் இன்னும் அழுது கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஹார்பர் வேணும்னு சொல்லி கையையும் காலையும் சேர்த்து தூக்கினவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிச்சைவானாம் நாயப்படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க வந்தாச்சு. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இவர்களுக்காக எலெக்ட் பண்ணினதுன்றது வந்து அதில் பொறாமைப்படுவதற்கில்லை. பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதை விட முக்கியமாக செய்ய வேண்டிய எத்தனையோ பணிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அவைகளை செய்ய இயலாத அளவுக்கு அரசு பலவீனமாகிவிட்டதா? மக்களோட வரியெல்லாம் கூட்டி போட்டு என்ன பண்ணிருக்காங்க கடந்த கால அரசு? சல்லியெல்லாம் சேர்த்து தேர்தலை செஞ்சு முடிச்சாங்க. என்னெல்லாம் வரப்பிரசாதங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கலாமோ அதெல்லாம் கொடுத்து பார்த்திருக்கிறாங்க. மக்கள் வரிப்பணம். எனவே சாமானிய மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நட்டஈடு கிடைக்கிறது இல்லை. அரசியல்வாதி என்ன லேசாக கிடைக்குது. இதனால என்னவோ நம்மளோட அரசியல் கலாச்சாரம் எப்படி மாறிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்றத்துல எண்பத்தி ஐந்து சதவீதமானவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலாளி மாதிரி தான் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. என்ன தெரியுமா காரணம்? அவங்களுக்கு தெரியும், ஒரு தொழிலை விரிவாக்கணுமா, தங்கு தடை இல்லாம செய்யணுமா இருந்தா அரசியல்வாதியாக ஆகிரணும். மணல் அள்ளுறவங்களா நீங்க? நீங்க அரசியல்வாதி ஆகிட்டா லட்சக்கணக்கு நீங்க மணல் அள்ள முடியும். புரள் வெட்டுறவரா நீங்க? நீங்க அரசியல்வாதியானா பெருசா அதை செய்ய முடியும். ஃபோமிட் போடுறது, எண்ணில் அடங்காத லோடு அடிக்கிறது, போலீஸ் பிடிக்கிறது இல்லை, எங்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறவரா நீங்க அரசியல்வாதி ஆகினா போதும், தாராளமாக அந்த பிசினஸை நீங்க செஞ்சு கொள்ளலாம். நீங்க அரிசி வியாபாரியா அரசியல்வாதி ஆகுங்க, தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். இப்ப என்ன நமக்கு தெரியிற விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க லொஸ்ட் ஆனாலும் அரசு பத்திரமா நட்டுக்கிட தாண்டி ஒரு பொறுமதியை தந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இப்ப அந்த கலாச்சாரம் மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையில் நட்டஈடுன்றது பாதிக்கப்பட்டது ஒரு பகுதியை தான் கொடுக்க முடியுமே தவிர மொத்தமா கொடுக்கறது எங்கேயுமே நாங்க பார்த்ததில்லை. ஆனால் இந்த ஒரு விஷயம் அரசியல்வாதிகளோட விஷயத்துல நடந்திருக்கிறது என்பது தான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். எனவே இப்படியான அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் நமக்கு கிடைச்சதுனால நம்ம கழுத கட்டரம்பாகி போனது போல நாட்டுக்காக உழைத்தோம், வரியை கட்டினோம். ஆனால் வரிப்பணங்கள் எங்க போச்சு அப்படின்னு கேட்டா அந்த கிணத்து காணோம்ன்ற மாதிரி காணோம் அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. எனவே எல்லா பிரச்சனைக்கு பின்னாலே இருக்கிற முறையற்ற அரசியல் அணுகுமுறையும் முறையற்ற தீர்மானங்களும் தான் என்பது நமக்கு தெரியுது. எனவே இப்படியான அவலங்கள் நீங்கி அனைத்து மனிதர்களும் சமமாக பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.